நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? இதான் திருமண ஏற்பாடு. அவன் எடுத்து வந்து வைக்கிறான், நீ மொத்தி எடுத்து போயிட்டு என்ன கதைங்க?
ஐயோ, ஜனம் எவ்வளவு ஜனம் வர கல்யாணத்துக்கு நகை நட்டுல அது வந்து வெளியே வைக்கிறான். யாருன்னா தூக்கி முடிவாங்கன்னு சொன்னா அவன் எடுத்து உள்ள உட்கார வச்சேன்.
எப்பா, நீ எந்த பொருளுமே எடுத்து வர தேவையில்ல.
என்ன?
மணமகன் மணமகள் இருவரும் அழைத்துக் கொண்டு வா.
அப்படியே ஆகட்டும். மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளையோட அப்பா வரார், ஓட்ட
உட்கார சொல்லுப்பா.
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், ஓட்ட அப்பா வரார், ஓட்ட வண்டி.
மாப்பிள்ளை வாரார், மாப்பிள்ளை வாரார், மாட்டு வண்டியிலே.
ஏய் உக்கார்றா,
டேய்,
ஏய்,
மொத்த உக்காரா.
மரியாதை இல்லையா?
இந்நாட்டு இளவரசன்.
ஏய் மொத்த உக்கார்றா,
நோட்ட உட்காராவா?
உக்கார்றா, உக்கார்றா.
டேய், என்னடா?
டென்ஷன் ஆகுது, காத்துல பறக்குது, உக்காரு.
இடது பக்கம்.
ஐயா ஐயா அந்த மாதிரி பேசுறேன். எதுக்கு அந்த மாதிரி பேசுறேன்?
சரி.
கல்யாணம் ஆக போகுது, மாமியார் வீட்டுக்கு போக போறேன். அந்த மாதிரி அங்க யாருன்னா பேசுனாங்கன்னா மாப்பிள்ளைக்கு பொறுமை குணம் இருக்குதா இல்லையா செக்கு பண்ணி பாக்குறேன்.
டேய், டேய், டேய். டேய், உனக்கு அனுபவம் அதிகமாக இருக்கிறது.
மொத்தம் டேய் அவனுக்கு நீ சொல்லி கொடு, உனக்கு இருக்குதான்னு செக் பண்ணு. யார் பொண்ணுட்டாங்க ஆராயோ போய்
சொன்ன பேரு. ஆமா தம்பி.
வேற நல்ல பொண்ணு புட்டு நீ முட்டைத்தான் போடுவாயோ. மா கல்யாண பொண்ணு, ஏய் அதான் கல்யாண பொண்ணு.
டேய், கல்யாண பெண். டேய்,
ஏய் பெண்ணுடா, உன் சூத்த அந்த மனக்காட்டு மேல உக்கார போய்
டேய், மணமகன் மணமகள் வந்து விட்டால் நலங்கு வைக்கணும்.
வந்து விட்டா நலங்கா. ஐயோ
7 பேர் கூப்பிடு.
மா கவுத்துல கைத்துல கவருல ஒரு 7 பேர் எழுந்து வாங்கம்மா.
டேய் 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 டேய், ஏண்டா டேய்?
சுப நிகழ்ச்சிக்கு அவங்களையா கூப்பிடுவாங்க.
கல்யாணம் ஆகாத கன்னி ஸ்திரீகள்,
கல்யாணம் ஆகாத அப்படியா?
கன்னி ஸ்திரீகள், கன்னி பெண்கள் ஒரு 7 பேர் எழுந்து வாங்கம்மா, வாங்கம்மா. வரேன் எங்க வீட்டுல வடை பாயாசம் கொடுக்குறேன், வாங்கம்மா.
வாங்க. ஐயா, என்ன அப்படி பால் மாறீங்களே என்ன? வாங்க. வா, வடை சுட்டு வச்சுக்கிறேன், வாங்க, திரும்ப வாங்க. வா, இல்ல, ஏறி வா. ஏறி வாழை துட்டு நான் கொடுக்குறேன், வாங்க. வாங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, வாங்கம்மா. அட, ஏந்து வாங்க, சும்மா ஒரு போட்டு வச்சுட்டு போங்க. மாமா, ஏந்து வாங்கம்மா.
கூப்பிடு. என்னடா நீ கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க?
ஐயோ, எல்லாம் கூசனை படுத்துங்க. ஏந்து வாங்க, அட, ஏந்து தான் வாங்கல, ஆயா, ஏந்து வா. டேய், கம்முனு உக்காரு, மாமா.
டேய், டேய், நெலுங்கு வச்சா கப்பெல்லாம் தரணும், தருவீங்களா?
இல்ல, வாங்க.
எப்பா, வடை சுட்டு கொடுக்குறேன், ஏந்து வாங்க.
வாங்க, ஒரு ஏழு பேர் வாங்க.
வாங்க. வா. வா.
ஏய், ஒரு தட்டுல பூ வை, பூ வை. வாங்க. பரவாயில்ல, இந்த அக்கா மட்டும் துணிச்சு தான் வந்துக்கிறாங்க. மணமக்களை வாழ்த்துக்கா. ஆமா, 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 ஆமா.
ஐயா, இன்னும் ஒரு ஆறு பேர் வாங்க, வடை சுட்டு வச்சுக்கிறேன், கொடுத்தாங்க வாங்க.